டேய் மச்சான், ஒரு ஜிபி நெட்டு பத்தொம்பது ரூபாய்க்கு அப்படின்னு கேட்டுட்ருப்போம்.
இப்பயுமே கேட்குறோம். ஆனால் என்ன அதில் ஒரு மாற்றம் அப்படின்னா, முன்னாடி ஒரு ஜிபி வந்து பத்தொம்பது ரூபாய்க்கு போடுவாங்க Jioவில். ஸோ அந்த ஒரு ஜிபி வந்து எப்படி ரன் ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு பிளான் போட்டிருப்போம் ஒரு மாதத்துக்கு, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் நெட்டு முடிஞ்சுன்னா அதில் ஒரு நூறு எம்பி யூஸ் பண்ணிவிட்டு மீதி வச்சுருப்போம். அது வந்து ஒரு மாதம் எண்டிங் வரைக்கும் இருக்கும். இடையில முடிச்சாலுமே மறுபடியும் ஒரு பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டுக்கலாம், அதுவுமே அடுத்த ஒரு வேலிடிட்டி வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ அதில் சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு நாள் காலைல ஆறு மணிக்கு போறியா, மறுநாள் ஆறு மணிக்கு காலி, காலைல பத்து மணியா அடுத்த பத்து, ஒரு நாள் வெறும் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான். இதை ஏன் பண்ணாங்கன்னு தெரில. அது அப்படி இருக்கிறதுனால தான் இதுலேயே இருந்தேன். சரி, அதுக்கு மேலாம் பார்த்தா டவரே கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே மாற்றிட்டே வராங்க. காசு தான் மெயினு இல்லாதனால மறுபடியும் அதை போட வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு வேளை ஒரு நானூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ண பார்த்தா அதுக்கும் காசு இல்லை. ஸோ முடிஞ்சு அவ்வளோதான். அடுத்து இன்னொரு பத்தொம்பது ரூபாய்க்கு இன்னொரு ஆஃப் டே போனோம். அடுத்து இன்னொரு ரெண்டு வருஷத்தில் பத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு மணி நேரம் போனோம். ஆனால் இன்னொரு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, பதினோரு ரூபாய்க்கு பத்தொம்பது ரூபா இல்லாமல் பதினோரு ரூபாய்க்கு ஒரு மணி நேரத்துக்கு அன்லிமிட்டட் ஃபைவ் ஜி டேட்டா கிடைக்குது. அது இருக்குது Jioவில், அதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் எதுக்கு, ஒரு நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணுவோம், அந்த ஒரு நேரத்தில் டவரே அடிக்காது போகிற இடத்துல. சரி பரவாயில்ல, பார்ப்போம். அவ்வளோதான், முடிஞ்சு முடிச்சு விட்டாங்க.